வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
எரிபொருள் விலை குறைப்பு, முச்சக்கர வண்டி ஓட்டுநர் சங்கத்தின் அறிவிப்பு. உரத்தின் விலையை உயர்த்தியுள்ள அனுர அரசு, விவசாயிகள் விசனம். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. யாழில் முன்னெடுக்கப்பட்ட இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் மே தின பேரணி. கனமழையால் நிரம்பி வழியும் 24 முக்கிய நீர்த்தேக்கங்கள். எரிபொருள் விலை குறைந்தாலும் முச்சக்கர வண்டியின் போக்குவரத்து கட்டணங்களை குறைக்க முடியாதென அகில இலங்கை முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. போக்குவரத்து கட்டணங்கள் குறைப்பது தொடர்பில் மேற்கு மாகாண தேசிய போக்குவரத்து ஆணையகம் மற்றும் தேசிய போக்குவரத்து ஆணையகம்தான் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்பதால் தங்களால் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க முடியாதென முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் தெரிய வருகையில், மேற்கு மாகாண தேசிய போக்குவரத்து ஆணையகம் அண்மையில் மேற்கு மாகாணத்தில் முச்சக்கர வண்டி போக்குவரத்து கட்டணங்களை ஒழுங்குபடுத்த முடிவு செய்துள்ளதாக அகில இலங்கை முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் அவர்கள் முச்சக்கர வண்டி போக்குவரத்துக்கான புதிய நிலையான கட்டணங்களை நிர்ணயித்திருந்தனர். முன்னதாக முதல் கிலோமீட்டருக்கு ரூபாய் 100 மற்றும் கூடுதல் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ரூபாய் 90 என கட்டணத்தை நிர்ணயிக்க முடிவு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் இது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆகையால் தற்போது முச்சக்கர வண்டியின் போக்குவரத்து கட்டணங்களை குறைக்க தங்களால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதென ஓட்டுநர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. அது மேற்கு மாகாண தேசிய போக்குவரத்து ஆணையகத்தின் பொறுப்பாகும் எனவும் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் சிறுபோகம் தொடங்கியிருந்தும் கூட அரசாங்கம் உரத்தின் விலையை உயர்த்தியுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். முந்தைய பருவத்துடன் ஒப்பிடும்போது விவசாயத்திற்கு தேவையான நெல்லின் விலை இந்த பருவத்தில் 1100 ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக எலகரா இயக்கத்தைச் சேர்ந்த விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். அத்துடன் 2025 சிறுபோகத்தில் நெற்பயிற்சிகை தொடங்குவதில் ஏராளமான சிக்கல்கள் எதிர்கொள்வதாக பல்வேறு பகுதிகளில் உள்ள விவசாயிகள் கடந்த சில நாட்களாக சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் நெற்பயிற்சிக்கு தேவையான உரமானிய தொகை முறையாக வங்கியில் சேர்க்கப்படவில்லை என்பது விவசாயிகள் எதிர்கொள்ளும் மற்றுமொரு பிரச்சினை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் விவசாய மேம்பாட்டிற்காக 750 மில்லியன் டாலர்களுக்கு மேலாக வெளிநாட்டு உதவியாக பெறப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. குறித்த திட்டங்களுக்கு முறையாக பயன்படுத்தப்பட்டதா என்பது குறித்து விசாரிக்க தேசிய விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் நேற்று விவசாய அமைச்சிற்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தினை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மற்றும் மேல் மாகாணங்களிலும் புத்தளம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களில் காலை வேளையில் மழை பெய்யும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் அம்பாறை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் ஏற்பாட்டில் பொது அமைப்புகள் இணைந்து முன்னெடுக்கும் மேதின பேரணி சற்று முன்னர் ஆரம்பமாகியுள்ளது. யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் ஆரம்பமான மேதின பேரணியானது யாழ் நகரின் பிரதான சாலைகளூடாக சென்று யாழ் பொது நூலகம் முன்பாக ஒன்று கூடி மேதின பேரணி கூட்டம் நடைபெறவுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் தலைமையில் ஆரம்பமான இப்பேரணியில் ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள், யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்க பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இதேவேளை பேரணி ஆரம்பமான வேளை யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் பெய்து வரும் கனமழை காரணமாக நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான 24 முக்கிய நீர்த்தேக்கங்கள் தற்போது நிரம்பி வழிவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நிரம்பி வழியும் இந்த முக்கிய நீர்த்தேக்கங்களில் அம்பாறை மாவட்டத்தில் 6 நீர்த்தேக்கங்களும், ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் 6 நீர்த்தேக்கங்களும், அனுராதபுரம் மாவட்டத்தில் 4 முக்கிய நீர்த்தேக்கங்களும், பதுளை, குருநாகல், மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் தலா 2 நீர்த்தேக்கங்களும் என மொத்தம் 24 நீர்த்தேக்கங்கள் இருப்பதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த பிரதான நீர்த்தேக்கங்களுடன் மேலதிகமாக 16க்கும் மேற்பட்ட நடுத்தர அளவிலான நீர்த்தேக்கங்களில் இருந்தும் நீர் நிரம்பி வழிவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. திணைக்களத்திற்கு சொந்தமான பிரதான மற்றும் நடுத்தர அளவிலான நீர்த்தேக்கங்களின் மொத்த நீர் சேமிப்பு கொள்ளளவில் 91% அதிகமானவை இப்போது சேமிக்கப்பட்டுள்ளதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. எரிபொருள் விலை குறைப்பு, முச்சக்கர வண்டி ஓட்டுநர் சங்கத்தின் அறிவிப்பு. உரத்தின் விலையை உயர்த்தியுள்ள அனுர அரசு, விவசாயிகள் விசனம். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.
யாழில் முன்னெடுக்கப்பட்ட இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் மேதின பேரணி. கனமழையால் நிரம்பி வழியும் 24 முக்கிய நீர்த்தேக்கங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.